ஒரு பெற்றோர்கள்னா ஒரு எல்லைன்னு சொல்கிற மாதிரி நானும் அதுதான் ஒரு எல்லை தான். ஆனால் அது எல்லை வந்து தாண்டி போகிற மாதிரி இன்றைய சூழ்நிலை அமைஞ்சிருக்கிறதுனால.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
இல்ல, அந்த எல்லைங்கிறது என்ன? அதான் அந்த ஏன்னா அந்த எல்லாருக்கும்
இன்னைக்கு எல்லைன்றதையே வரையறுக்க முடியாத சூழ்நிலையில இருக்கும்.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால சொல்றேன்.
மேஜராக பார்த்தீங்கன்னா இன்னையோட சூழ்நிலையில அவன் கொஞ்ச நாள் பழகிட்டானாலே அடுத்த ஸ்டெப் வந்து ப்ரொபோசலுக்கு போகிறான்.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
ஆண் பெண் உறவுங்கிறது ஒரு லிமிட்டேஷன் தாண்டி போகக்கூடாது. அப்படி தாண்டி போச்சுன்னு சொன்னால் அந்த ஃபேமிலியே ஸ்பாயில் ஆகிடுது. ஏன் பழகக்கூடாதுன்னு சொல்றேன்னு கேட்டாக்கா, ரெண்டு பேரும் நெருங்கி பழக பழக என்ன ஆகுதுன்னு கேட்டால் அது அப்படியே காதலாக மாறிடும்.
இல்ல புரியல.
இப்போ பேசுறதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஜஸ்ட் நம்ம ஃபார்மலாக பேசிட்டு இருக்கோம் அப்படின்றது இல்லாமல் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கடலை போடுறதுன்னு சொல்கிறாங்களே.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
அந்த ஆண் நண்பர்கள் சரியானவர்களா தவறானவர்களா தவறானவர்களா என்று புரிந்து கொள்ளும் மனப்பக்குவம் கிடையாது.
எங்களுக்கு எங்க பலம் என்னன்னு தெரியும்.
பார்க்குறவங்க கண்ணுக்கு தப்பாக தெரியும்.
பார்க்குறவங்க கண்ணுக்கு
தப்பாக தெரியும். அதை சில பேர் வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், சங்கடமாக இருக்கும்.
சங்கடமா இருக்கும்,
அவன் சொன்ன வார்த்தை சொன்னா எல்லாரும் குடும்பத்தோட நாக்க பிடிங்கி சாகணும்.
அது என்ன என்ன ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும், தப்பான ஃப்ரெண்ட்ஷிப்பாக நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக நம்ம எதுவும் யோசிக்க முடியாது. அதனால ப பல பேர் பல விதமாக பேசுவாங்கன்ற காரணத்தை பழகக்கூடாது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
Because அவங்க இருந்தது வந்து டுவெண்ட்டியத் செஞ்சுரி. இப்போ செஞ்சுரியில் இப்போ இந்த செஞ்சுரியில் வந்துட்டு கேர்ள்ஸ் பாய்ஸ் பேசுறதுலாம் வந்துட்டு ஒரு கேஷுவலான திங், ஒரு நார்மலான திங்காக ஆயிடுச்சு.
அதுக்கு என்னங்கிறப்ப
இப்போ ஒரு கேங் இருக்குன்னா அந்த கேங்ல மூணு பொண்ணுங்கன்னா மூணு பசங்க இருக்க தான் செய்கிறாங்க. அது ஒரு இப்போ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அந்த ப்ராஜெக்ட்ல அஞ்சு பொண்ணுங்க அஞ்சு பசங்க சேர்ந்தா ஒரு ப்ராஜெக்ட் செய்கிறாங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
என் மேல நம்பிக்கை இல்லைன்னு தோணுது சார்.
ஓ, நம்ம மேல நம்பிக்கை இல்லையேன்னு தோணுச்சா?
பொறுக்கி பய பொறுக்கி.
எல்கேஜிலேருந்து ஒன்றா படிச்சுட்டு டுவெல்த் வரைக்கும் ஒன்றா படிச்சுட்டு வரோம் சார். ஒரு பையன் கூட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வருது. திடீர்னு காலேஜ் போனதுக்கப்புறமா நீ வந்துட்டு அந்த பையன் கூட பேசாத. அதாவது வீட்டில் எல்லாருக்கும் தெரியும் நான் அந்த பையன் கூட பேசுகிறேன், வீட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாச்சு. அதுக்கும் அப்புறமா நீ காலேஜ் போனதுக்கப்புறம் பேசாத, மைண்ட் சேஞ்ச் ஆகிடும், டைவர்ட் ஆகிடும் அப்படி சொன்னால் எங்கே சார் நியாயம் இதெல்லாம்?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
நிச்சயமாக ஒரு இன்ஜினியரிங் காலேஜோ மற்ற இதுலேயோ நீங்கள் பண்ணும்போது நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள், தப்பே இல்லை.
என்னடி சொல்ற நீ? என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
ஆனால் வெளியில் வந்துட்ட பிறகு நீங்கள் மொபைலை வச்சு ஒரு மணி நேரம் பேசுறது, ரெண்டு மணி நேரம் பேசுறது, இதெல்லாம் நல்லது இல்லை. என்னென்னா பயம், வேற ஒன்றுமே இல்லை.
நான் என்ன சொல்றேன்னா, எங்க அப்பா மோஸ்ட்லி அவர் என்ன பயம்னா சொந்தக்காரங்க எப்படி பார்ப்பாங்களோ அந்த பயம் தான் அவருக்கு மோஸ்ட்லி. அவர் என் கருத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத விட சொந்தக்காரங்களோட கருத்துக்கு தான் ஓவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது தான் எனக்கு தோணுது.
சார்
பொய் பொய் பொய்.
பாய் ஃப்ரெண்டு இருக்காங்க இல்லைங்க சார், வீட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது எத்தனை பேர் அவங்க வந்து இவங்கள சிஸ்டரா பாக்குறாங்க?
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
சார், என்னோட ஃப்ரெண்ட் நேம் வந்து விக்னேஷ். அவன் இருந்த வரைக்கும் என்னோட யூஜி ஃப்ரெண்டு. ஒரு சிஸ்டரை எப்படி பாத்துக்கணுமோ அந்த அளவுக்கு தான் பாத்துப்பான்.
என்னன்னா ஏதேதோ பேசுறியா?
நம்ம பழக விடுறத அவங்க அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க சார்.
அட்வான்டேஜ்னா எந்த வகையில அட்வான்டேஜ் அப்படின்னு முதல்ல எனக்கு தெரியணும் சார். எக்ஸ்பிளனேஷன்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஃப்ரெண்டா ஆரம்பிச்சு தான் சார் அது அதுக்கப்புறம் காதலர்களா மாறுறாங்க. இப்போ பழக பழக வந்து அவங்க வந்து
காதலர்களா சார் வச்சுக்க முடியும்.
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை என்ன கத்திச்சாடா?
நேராவே பேசலாம். அந்த பொண்ணு ஒரு பாயிண்ட் சொல்லுது, பத்து ஃப்ரெண்ட் இருக்கான், அப்ப பத்து ஃப்ரெண்டே நான் லவ் பண்ணிடுவேன் நீங்க பயப்படுவீங்களான்னு கேக்குது.
பத்து ஃப்ரெண்டையும் லவ் பண்றாங்கன்ட்டு இல்ல.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு.
பேர் லவ்வர் சார், இதுக்கு பேர் ஃப்ரெண்டு சார். லவ்னு வரும்போது ஒரு பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படின்னு ஒரு பொண்ணு வந்துட்டு ஒரு பையனை லவ் பண்றானா, அந்த பையனை பார்த்ததுமே அவனுக்கு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அவன் அவனை வந்து சைட் தான் அடிப்பான்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
அதனால லவ்வரையும் ஃப்ரெண்டையும் கம்பேர் பண்ணி ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது வந்துட்டு நம்ம ரொம்ப சீப் பண்ணக்கூடாது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஃப்ரெண்டா ஆரம்பிக்கிறது தான் சார். ஒருத்தர் சொல்ல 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 அது மேலே இதுவாகி காதெல்லாம் மலருது, அவ்வளோதான்.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது, ஐடியா இல்லாத பசங்க.
போன்ல பேசிக்கிட்டே இருக்காங்க. கேர்ள்ஸ்ட்ட ஒரு மாதிரி பேசுறாங்க, பாய்ஸ் அப்படி என்ன பேசுவீங்க நீங்க போன்ல? பாய்ஸோட இவ்வளவு நேரம் பத்து பதினஞ்சு நிமிஷம் என்ன சப்ஜெக்ட் பேசுவீங்க?
ரொம்ப நல்லவன் போல பேசாதீங்க, எரிச்சலா இருக்கு. உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்.
நான் கிளாஸ் போனா என் ஃப்ரெண்டு யாருன்னா கால் பண்ணா நான் அட்டன் தான் பண்ணி பேசுவேன். ப்ராஜெக்ட் பத்தி சொன்னாங்கன்னா பேசி தான் ஆகணும். அந்த டைம்ல வந்து ஒரு பத்து நிமிஷம் கூட பேச விட மாட்டாங்க. வந்துட்டாங்க
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
எதுக்கு பேசுறீங்க? அவங்க நம்மளுக்கு ஹர்ட் ஆகாது சார், ஃப்ரெண்டுக்கு ஹர்ட் ஆயிருமே சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இப்ப என்ன பண்றது? போன்ல அவங்களுக்கு கேக்குற மாதிரியே சொல்லுவாங்க, யாரு கூட இவ்வளவு நேரம் மொக்க போட்டுட்டு இருக்க அப்படின்னு.
சார் சொன்னா வைக்கணும் சார். ஒரு நல்லபடியா சொன்னா போனை வச்சுட்டாங்கன்னா நான் பேச முடியும். கேட்கலன்னா அவங்களுக்கும் கேக்குற மாதிரி தான் நான் சொல்ல வேண்டியது.
குறுக்கு இந்த கௌசிக் வந்தா
வந்த உடனே என்ன நேரத்துல ஃபோன் பேச, யார் கூட ஃபோன் பேசுற, டக்குன்னு அதை ஹர்ட் பண்ற மாதிரி நல்லா அவங்களுக்கு கேக்குற மாதிரி, நம்ம கூட அவளை கேட்காது, அவங்க நல்லா கத்தி அந்த அவங்களுக்கு எப்படியாவது ரீச் ஆகிற மாதிரி சொல்லிடுவாங்க.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இப்ப வந்து இந்த பொண்ணு பத்து மணிக்கு மேல ஃபோன் பண்ணா கண்டிப்பா எடுப்பா அப்படிங்கிற அவங்களுக்கு ஏதாவது ஒரு பேட் இம்ப்ரெஷன் வந்துருமோ, இந்த பொண்ணுக்கு டைம் லிமிட்டே கிடையாது, பதினோரு மணிக்கு கூட இந்த பொண்ணோட பேசலாம்னு.
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா?
ஒரு பாய் ஃப்ரெண்டா இருக்கு, அவங்க சைடு இந்த பொண்ணு மேல ஒரு பேட் இம்ப்ரெஷன் வந்துடக்கூடாது. அவ பத்து மணிக்கு மேல போன் எடுக்க மாட்டா.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அது இந்த ஜெனரேஷனுக்கு ஒத்து வராது. பத்து மணிக்கு மேல போன் எடுக்க கூடாதுன்னா.
இல்ல அது ஒண்ணு தான் எனக்கு வந்து என்னன்னா அந்த போன்ல ரொம்ப நேரம் பேசுறது I hate that sir.
O
நீ அப்படி வரியா?
எனக்கு அது காதுல வச்சுட்டு நொய் நொய் நொய்னு பேசுறது ஐ ஹேட் that. என்ன சொன்னாலும் நான் சொல்லுவேன்.
டெய்லி பேசுறது இல்லையே, என்னைக்காவது தானே பேசுறோம்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
இரிட்டேட்டா இருக்கு. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசுறது இரிட்டேஷனா இருக்குது.
Situation அவங்க புரிஞ்சு நான் சொல்றது சிச்சுவேஷன் அவங்க புரிஞ்சுக்கணும். என்ன சிச்சுவேஷன்ல பேசுறாங்க. நான் தேவையில்லாத பேசினா அவங்க சொல்றது நான் ஒத்துப்பேன்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க் அந்த மாதிரி வரப்போது இவங்க கத்துற போது நம்மளுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. எதுக்கு இப்படி புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க இந்த ஜெனரேஷனுக்கு, என்ன பண்றதுனே தெரியாது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஏதாவது தப்பா போயிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பயம் சார். ஒரு பொண்ணை வந்து protective ஆ
ஏதாவது தப்பா போயிருமோன்னு ஒரு அம்மா பயப்படுறாங்க.
அதுக்கு அவங்க நினைப்பு, அது நம்ம என்ன பண்ண முடியும்?
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
அப்படி சொல்ல முடியாது. உங்க அம்மாவுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிளான பதில் நீங்க சொல்லுங்க.
பத்து மணிக்கு மேல பேசினா ஏன் பேசினதுக்கு அப்புறம் வந்து கேளுங்க, ஏன் பேசினேன், எதுக்காக பேசினேன்.
நீங்களா யாருடா?
தேவையில்லாத பேசினேன்னா ஒத்துக்கிறேன். நான் அவ்வளோலாம் யூஸ் போன்ல வந்து டெய்லி பத்து மணிக்கு மேல நான் பேசுறேன்னு கேளுங்க, பேச மாட்டேன்.
இல்ல, இனிமேல் நான் கேட்க ட்ரஸ்ட் எனக்கு கொடுத்து இனிமேல் நானும் கேட்க மாட்டேன்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
சின்ன வயசுல பாப்பா போய் பக்கத்து பையனை பழகுமா, அந்த பையன் விளையாடுமான்னு சொல்லலாம். ஒரு ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் போய் விளையாடுமான்னு சொல்ல முடியாது.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
இது வரைக்கும் நான் ஃபோன் யூஸ் பண்ணதில்லை. ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணால் கூட அம்மா கிட்ட ஃபோன் வாங்கி தான் அம்மா இந்த மாதிரி ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபோன் பண்ணுவேன் தவிர.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
என்னோட ஃப்ரெண்டுன்னு ரெண்டு ரெண்டு பேர் ஃப்ரெண்ட் நேம் மட்டும் தான் நான் சேவ் பண்ணி வச்சுப்பேன். அவங்க மட்டும் தான் ஃபோன் பண்ண தவிர பாய் பாய் ஃப்ரெண்டுக்குலாம் நான் ஃபோன் பண்ணது பண்ண மாட்டேன்.
நீங்கள்
ஓ, நீ அப்படி வரியா?
நீங்கள் தூங்கினதுக்கு அப்புறம் எங்கள் அம்மா பார்க்க சொல்லுவாங்க, யார் ஃபோன் பண்ணிருக்கான் பாருப்பா. பொண்ணு மேலே நம்பிக்கை இருக்கு, இருந்தாலும் யாரும் தெரிஞ்சுக்கணும் நமக்கு.
அவங்களாம் சேராத சேராத எல்லாம் என்ன சொல்லணும்.
வீடு புதுசாக பால் காய்ச்சணும். அப்போ வந்து ஒரு நைட்டு வந்து கால் வந்தது, ஒரு பையன் ஒருத்தன் பேசினான். நான் ஃபஸ்ட்டு அட்டன் பேசினா பேசலை,
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அடுத்த தம்பி பேச தம்பிட்டையும் பேசலை, அடுத்த அப்பா பேச அப்பா பேச தங்கச்சி பேசினா பேசுகிறான் அவன். ஹலோ, இது மாதிரி கிளாஸ் ஃப்ரெண்ட் பேசுகிறேன். அப்போ நாங்கள் மூணு வாட்டி அட்டன் பண்ண யாருமே பேசலை. அந்த பிள்ளை அட்டன் பண்ணி பேசும்போது அவன் பேசுகிறான்.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
பயம் வரும் ஃபஸ்ட்டு. எனக்கே பேசும்போது யாருன்னு எனக்கே தெரியல ஃபஸ்ட்டு. நான் வந்து அவ்வளோ பாய்ஸ் கிட்ட நான் படித்த ஸ்கூலில் பாய் ஃப்ரெண்டுக்கெலாம் நம்பர் கொடுக்க மாட்டேன்.
உங்கள் வாய் உங்கள் உருட்டு, நீங்கள் உருட்டுறீங்க. ம்.